ஜெய் பீம். வணக்கம் தோழர்களே. இவர் பேர் ரமேஷ். இவர் பெரம்பூர் பகுதியை செம்பியத்தை சார்ந்தவர். இவரை இவருடைய தந்தை வீட்டு விற்று தருவதாக டேவிட் என்பவர் ஏமாற்றி விட்டதாக நம்மிடம் புகார் தந்துள்ளார். இவரை வீட்டை விற்று இவரை ஒரு மறுவாழ்வு மையத்தில் அடைத்து வைத்து இரண்டரை ஆண்டு காலம் மறுவாழ்வு மையத்தில் இருந்து தற்போது இங்கே நமது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவரை சார்ந்த ஆனந்த அண்ணன் அவர்களை புகார் அளிப்பதற்காக வந்திருக்கிறார். அவருடைய புகார் என்னவென்று சொன்னால், வீட்டை விட்டு ஒத்த ரூபாய் தராமல் ஒரு கோட்டரை வாங்கி கொடுத்து என்னை மறுவாழ்வு மையத்தில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்தார்கள் என்று புகார் கூறுகிறார். இவரிடமே என்னவென்று நாம் கேட்கும். நன்றி. சொல்லுங்க, உங்க பேரு?
என் பேர் ரமேஷ், தீட்டி தோட்டம் நாலாவது தெருவு.
சரி.
நம்பர் ப முப்பத்தி ஒம்பது பதினாலு.
சரி.
செம்பியம், சென்னை பதினொன்று. அதாவது நான் வாழ்ந்த பிறந்ததுலேருந்து அந்த வீட்டில் தான் இருந்தேன்.
சரிங்க.
இந்த வீடை விட்டு தரேன்னு சொல்லிட்டு டேவிட் அவர் எனக்கு சொன்னாங்க.
சரி.
சரி, கொடுத்து வீடை வித்துட்டாங்க.
வீடை வித்துட்டாங்களா? சரி, பணம் கொடுக்கலையா?
ரிஜிஸ்ட்ரேஷன் பணம் கொடுக்கலைங்க.
ஆ?
பணம் கொடுக்கல.
சரி.
என்னை வந்து அந்த வீடு விற்றுட்டு எனக்கு பதினஞ்சு லட்ச ரூபா டிடி ஆகும், மற்றதெல்லாம் நீங்கள் குடிகாரன் எங்கன்னா தொலைச்சிருவாங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் போடுறேன்னு சொல்லி சொன்னாங்க.
சரி.
அக்கௌண்ட்டில் மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா போட்டாங்க இந்தியன் பேங்க்கில்.
ஆக மொத்தம் பதினெட்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்தது.
வந்தது.
உங்க அக்கௌண்ட்ல இருந்தது. செக் பண்ணீங்களா?
அக்கௌண்ட்டில் இருந்தது. செக் பண்ணேன்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் பணம் போட்டுருந்தா இவங்க என்ன பண்ணாங்க, என்னை வந்து வார்த்தை என்னங்க சார் பார்ட்டியை வைக்க மாட்டேறீங்க இதெல்லாம் அப்படின்னா. சரி சொல்லிட்டு குடித்தோம்.
சரி. சரி.
குடிச்ச போகும்போது இவங்க வந்து பிளான் பண்ணிக்கிறாங்க, எனக்கு தெரியாது.
சரி.
வந்து
ஆ
மலை எம்டி அவர் வந்து கூட்டிட்டு போயிட்டு பரணிப்புத்தூர்ல மாங்காடு.
ஆ ஆ சரி. நீங்க நீங்களா விஸ்டம் அந்த போதை மறுவாழ்வு மையம் சொன்னீங்களா?
அவர்கிட்ட முறை சொன்னேன், பல முறை நான் சொல்லியும் ஏய் எல்லாம் எனக்கு தெரியும் போ உன்னை அதனால நான் வாங்கினது அடி உதை தான் மிச்சம்.
ரத்த உறவு தான் சைன் பண்ணோம். ஆ சரி, ஓகே. சரி, ஓகே.
கெட்ட வார்த்தைகளை திட்டினார்.
நீங்க அங்கேருந்து தப்பிச்சு வந்ததா சொன்னீங்க.
தப்பி
அங்கேருந்து தப்பிச்சு வந்து நீங்க டேவிட்டிடம் பணம் கேட்டீங்களா?
கண்டிப்பா கேட்டேன், அவர்கிட்ட கேட்டேன்.
அதுக்கு என்ன சொன்னாரு?
அவர் ரெண்டு மூணு இடத்துக்கு வர சொன்னாரு, அந்த இடத்துலலாம் இல்லை.
சரி.
கடைசி அரக்கோணத்துக்கு வர சொன்னாரு. அங்கே போனால் என்னை ட்ரெயின் ஏற்றி அமிச்சாரு.
சரி.
போயிட்டு வாங்க உங்க காசை கொடுத்துருன்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் என்னை கொலை மிரட்டல், கொலை கத்தி எடுத்துட்டு வெட்ட வந்தாங்க.
சரி. சரி.
அங்கேருந்து எப்படி தப்பிச்சு திரும்ப வந்துட்டேன்.
ம்.
நான் வில்லிவாக்கம் வரும்போது மறுபடியும் மலை வச்சு கொடுத்துட்டேன்.
உங்களுக்கு இடம் இதெல்லாம்
அதெல்லாம் படுக்க இடம் கிடையாது, சாப்பாடு கிடையாது. இப்போ எங்கன்னா வேலைக்கு போனால் கூட இந்த பயத்துக்கு பய வெட்டிடுவாங்க வெட்டுவாங்களோ அப்படின்ற பயத்துல தான் இப்போ நான் மறைஞ்சு மறைஞ்சு தலை மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
ஆஹ் தலைமறைவான வாழ்க்கை வாழ்றீங்க.
வாழ்கிறேன்.
இந்த இந்த திராவிட மாடல் அரசியல்ல நீங்க வந்து ஏதாவது காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கீங்களா?
இது புகாரெல்லாம் எதுவும் நான்
திராவிட மாடல்னா நம்ம திமுக ஆட்சியை ஆள்றாங்க இல்லையா, அவங்க காவல் நிலையத்துல இல்ல எங்கேயாவது புகார்கள் தந்திருக்கீங்களா?
இல்லை இல்லை இப்போ புகாரெல்லாம் எதுவும் கொடுக்கல. நான் என்கிட்ட பத்து பைசா கிடையாது.
சரி
யாரும் எனக்கு உதவி பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது.
சரி
டேவிட் வந்து ஒரு பெரிய ஒரு பின்னாடி ஒரு பெரிய கும்பலே இருக்கிறதுனால என்னை யாரும் உதவி பண்ண மாட்டாங்க.
சரிங்க.
அதனால அண்ணனும் எனக்கு உதவி பண்ணக்கூடிய அண்ணன் ஒருத்தர் இறந்துட்டாரு.
சரி
அவர் இறந்ததுக்கு அப்புறமா இப்போ அந்த இடத்துல வந்து ஆனந்த் அண்ணன் இருக்காருன்னு சொன்னாங்க.
சரி
அவரும் ஓரளவுக்கு வந்து நல்ல அந்த தலைவர் சொன்னாங்க.
சரி
அவர்கிட்ட நான் உதவி கேட்டு வந்திருக்கிறேன்.
சரி. இப்ப எங்க கிட்ட இருந்து என்ன உதவி நீங்க
இதுக்கு சட்டப்படி எனக்கு என்ன செய்யணுமோ அவங்களெல்லாம் அது வந்து வாங்கி கொடுத்துட்டா நல்லா இருக்கும்.
இப்ப வீடை வித்து உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் டிடியாவும் மூணு புள்ளி இருபத்தி நாலு லட்சம் கேஷாவும் பதினெட்டு புள்ளி இருபத்தி நாலு லட்சம் வந்து உங்களுக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த பணத்தில இருந்து நீங்க எதுவும் எடுத்து செலவு பண்ணலையா?
எதுவும் எடுத்து செலவு பண்ணலீங்க. நான்
யார் எடுத்து
டேவிட்.
எடுத்து செலவு பண்ணாரு? சரிங்க. இப்ப டேவி வந்து நான் என்ன, நீங்க நம்பரை நீங்க கொடுத்தீங்க. நான் வீட்டுக்கிட்ட பேசினதுக்கு டேவிட் என்ன சொல்றாரு, நான் மறுவாழ்வு மையத்துல சேர்க்கலைன்னா அவர் இறந்திருப்பாரு, அந்த போட்டுதான் அந்த மறுவாழ்வு மையத்துல அவரு உண்மைதான், ஆனா கொஞ்சம் கொடுத்துடுறேன் அவர் சொல்றாரு. நான் கேட்டேன், அவர் வீடை வந்து தொண்ணூறு லட்சம் வித்து நாற்பத்தி லட்சம் தம்பி இவருக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் வரணும், பதினெட்டு லட்சத்துல வந்து நீங்க கணக்கு சொல்றீங்க, மீதி பணம் எங்கன்னு கேட்கறதுக்கு அவரு வந்து யார் யார் பேரை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, திரு என்பவர் பேரை சொல்லியிருக்கிறாரு, அடுத்தது வந்து நரேஷ் என்பவர் பெயரை சொல்லியிருக்கிறாரு. இவங்கெல்லாம் இது ஒரு பெரிய நெட்வொர்க்குங்க, நான் வந்து சாதாரண ஒரு துரும்பு தான் அப்படின்னு என்னுடைய போன்ல நான் பேசும்போது சொல்லியிருக்கிறாரு. அது வந்து பதிவாயிருக்கு, ரெக்கார்டு உள்ளது. அப்புறம் மறுபடியும் நான் அதை விசாரிக்கும் போது அந்த டேவிட் என்றவரு நம்ம பாபுன்ற ஒரு தோழருடைய அண்ணன். அந்த பாபுவை நான் நேத்து நான் கேட்டு விசாரிக்கும் போது பாபு என்ன சொல்றாருன்னா, எங்க அண்ணன் அந்த தவறு பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு. நான் வந்து என்ன சொன்னேன்னா, தவறு பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நம்ம பேசுறது முறைங்க, அதை பேசி யாரு தவறு பண்ணா தவறு பண்ணலன்னு இருவரையும் இணைச்சு உட்காந்து பேசினாதான் அது முடிவுக்கு வரும் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க யாருன்னு என்ன கேட்டாரு. நான் வந்து அண்ணன் இறந்த பிறகு பிஎஸ்பியில இணைஞ்சிருக்காங்க, இன்னும் பொறுப்பெல்லாம் வாங்கல, நான் பிஎஸ்பியில இணைஞ்சிருக்கிறேன். அவர் என்ன சொன்னாரு, நான் பிஎஸ்பியில மாநில மையக்குழு உறுப்பினர், நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, அதனால எனக்கு அண்ணனா உனக்கும் அண்ணன் தான், நீங்க இதுல இருந்து விட்டு கொடுத்து போங்க, விலகி போங்க, அது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாரு. நான் சொன்னேன், ஒரு ஒருத்தவனை வந்து வீடை வித்து, அதுவும் அப்பனுடைய சொத்தை வீடை வித்து அவன் பணம் கொடுக்காம ஒத்த ரூபா கொடுக்காம இன்னைக்கு நீ இப்படியெல்லாம் வீடை வித்து அழிச்சிட்டியேன்னு சொல்லிட்டு ஏமாந்துட்டியேன்னு சொல்லி அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க கோச்சிக்கின்னு போய் அவனை விட்டுட்டு இவன் இன்னைக்கு தெருவுல நின்று சோறு இல்லாம படுக்க இடம் இல்லாம இருக்கிறானே, இப்படி வந்து சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் யாராவது எந்த குடும்பத்தையாவது அழிச்சிருக்கிறாரா? இத மாதிரி தெருவுல நிப்பாட்டி இருக்கிறத பாத்திருக்கீங்களா? அண்ணன் வாழ வச்சு தானே பேரு, இத மாதிரி அழிச்சது இல்லையே, நீங்க வந்து இப்படிலாம் வந்து சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு நான் அவரை பாபு கேட்கும் போது பாபு என்ன சொல்றாரு, இல்லைங்க இனிமே நம்மலாம் வந்து நீங்க பிஎஸ்பிக்குள்ள வந்துட்டா நம்ம பல காலங்கள் நம்ம ஒன்னா இருக்கணும் அப்படின்னு அதை தான் பேச வர்றாரே தவிர அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க இப்பதான் பிஎஸ்பியில உறுப்பினரா வந்திருக்கீங்க, நான் மாநில செயற்குழு உறுப்பினரா இருக்கிறேன், அதனால நீங்க வந்து இதுல பயணிக்கிறது கஷ்டம்ன்ற மாதிரி சொல்றாரு. நான் அவர்கிட்ட அதே நேற்று புழல்ல ஆஹ் புரட்சியாளர் ஐயா அம்பேத்கர் அவருடைய சிலைக்கு தலைமை பொறுப்பாளர் வந்து மாலை அணிவிக்கும் போது நான் அவரு அதற்கு முன்பு அங்கே அமர்ந்திருக்கும் போது இது பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையை நான் சொன்னேன், பதவி என்பது என் மயிருக்கு சமமானது. ஒருவனை நடுத்தருவில் நிப்பாட்டி விட்டு ஒரு பொண்டாட்டி பிள்ளைங்களை குடும்பத்தை பிரித்து அவனை சின்ன பின்னமாக சிதற வைத்து ஒரு மறுவாழ்வு மையத்தில் வைத்து அவனை கொடுமைப்படுத்தி அவனுடைய வீட்டை விற்று நீங்கள் மங்களம் பாடிய இந்த செயல் கண்டிக்கத்தக்கது. ஆகவே இதை நமது புரட்சியாளர் வழியில் டைனமிக் லீடர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வழியில் பயணிக்கும் அருமை அண்ணன் ஆனந்திடம் நான் புகாரை தெரிவித்து அதற்கு மேல் நடவடிக்கை அண்ணன் என்ன சொல்கிறாரோ அதன் பிறகு நடந்து கொள்கிறேன் என்று நான் அவரிடம் கூறிவிட்டு வந்தேன். ஆகவே உனக்கான நியாயத்தை நாம் நிச்சயமாக தேடி தருவோம் என்பதை நான் உங்களிடம் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி. ஜெய்பீம்.